தனிநபர் வருமானத்தில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே இரண்டாவது இடம் பிடித்திருப்பதாக புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சக புள்ளி விவரங்களை குறிப்பிட்டு மத்திய நிதித்துறை இணையமைச்சர் மக்களவையில் அறிவித்துள்ளார். இதுகுறித்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மத்திய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமலாக்க அமைச்சகம் அறிவித்தபடி தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவிகித பொருளாதார வளர்ச்சி வீதத்துடன் இந்தியாவிலேயே மிக அதிக வளர்ச்சியை பெற்று மாபெரும் சாதனை படைத்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாடு அடைந்துள்ள மிக உயர்ந்த வளர்ச்சி வீதம் இது என பாராட்டப்படுகிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அதில் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழ்நாடு இந்த சாதனையை நிகழ்த்தியதற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் பொறுப்பேற்றது முதல் அறிமுகப்படுத்தி நிறைவேற்றி வரும் புதுமையான திட்டங்கள் தான் காரணம். அந்த திட்டங்களில் எழுநூறு கோடி பயணங்களுக்கு மேல் மகளிர் பயன்பெறும் கட்டணமில்லா விடியல் பயண திட்டம், நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் கல்லூரி மாணவியருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம், அதே போல மூன்று புள்ளி இரண்டு லட்சம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம், ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி இல்லத்தரசிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயை அள்ளி வழங்கும் கலைஞர் magalir irumai thittam, நான்கு கோடி மக்களுக்கு மேல் தொற்றா நோய்களுக்கு மருத்துவ வசதி, ஐநா அமைப்பு பாராட்டிய மக்களை தேடி மருத்துவ திட்டம், ரூபாய் அறுநூற்று அறுபது கோடியில் தொன்னூற்று ஐந்து புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் குழந்தைகள் பயன்பெறும் இல்லம் தேடி கல்வி திட்டம், இரண்டு லட்சத்திற்கு மேலான ஏழை எளியோர் வீடு கட்ட தலா மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் வழங்கும் கலைஞர் கனவு இல்லம் திட்டம், ரூபாய் அறுநூற்று நாற்பத்தி எட்டு புள்ளி பனிரெண்டு கோடியில் பத்து லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து இருநூற்று எண்பத்து ஒன்பது உயிர்களை காத்துள்ள இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம், நாற்பத்தோரு லட்சம் மாணவர்கள் பயனடைந்து மூன்று லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று ஒரு மாணவர்கள் முன்னணி நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகள் பெற உதவி உள்ள நான் முதல்வன் திட்டம், எட்நூற்று தொன்னூற்று ஐந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக குவிந்த ரூபாய் பத்து லட்சத்து பதினான்காயிரத்து முன்னூற்று அறுபத்தெட்டு கோடி முதலீடுகள், இவற்றின் வாயிலாக பெருகும் முப்பத்து இரண்டு லட்சத்து நான்காயிரத்து எட்நூற்று தொன்னூற்று ஐந்து வேலை வாய்ப்புகள். இந்த திட்டங்களே இன்று பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு இந்தியாவில் புதிய உச்சம் எனும் வெற்றிக்கு அடித்தளங்களாக அமைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.